வணக்கம். இன்று பள்ளியில் ஒரு நிகழ்வு. நமது திருவள்ளுவர் தமிழ் நடுநிலைப் பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவியரில் 95% பேர் ஏழை எளிய மக்களின் குழந்தைகளே. இவர்களுடைய பெற்றோர்கள் பெரும்பாலும் அன்றாட கூலி வேலை செய்பவர்களாகவும், ஆட்டோ ஓட்டுநர்களாகவும், கட்டிட தொழிலாளர்களாகவும், வீட்டு வேலை செய்பவர்களாகவுமே உள்ளார்கள். ஆகவேதான் நமது பள்ளியில் அவர்களுக்கு கல்வியும் மதிய உணவும் எந்தவித கட்டணமும் இன்றி வழங்கப்படுகிறது. பள்ளி சீருடையை 2 ஆண்டுகளாக லயன்ஸ் கிளப் பிரெஞ்ச் டவுன் வழங்கி வந்தது. இந்த ஆண்டு சீருடைக்கான துணியை லயன்ஸ் கிளப்பின் திரு விதுபாலன் அவர்கள் தனிப்பட்ட முறையில் ஏற்றுக்கொண்டார்கள். சீருடைக்கான தையல் கட்டணத்தை லயன்ஸ் கிளப் செந்தில்நாதன் அவர்கள் ஏற்றுக்கொண்டார். தைத்து வந்த சீருடைகளை குழந்தைகளுக்கு வழங்க இன்று அவர்களை அழைத்திருந்தோம். பள்ளியின் புரவலர் டாக்டர் உமா மகேஸ்வரியும் லயன்ஸ் திரு செந்தில்நாதன் அவர்களும் வந்தார்கள். திரு விதுபாலன் அவர்கள் வெளியூரில் இருப்பதால் அவர் மகன் ஜெயசூர்யா மற்றும் அவருடைய நண்பர் பாலமுருகன் ஆகியோர் வந்தார்கள். ப்ரீகேஜி முதல் 8ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு நால்வரும் சீருடைகளை வழங்கினார்கள். குழந்தைகள் புத்தம் புது சீருடைகளை மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொண்டார்கள். வழங்கியவர்களுக்கும் பெற்றுக்கொண்டவர்களுக்கும் மிக்க மகிழ்ச்சி. நாளைக்கு பிள்ளைகளை புதிய சீருடையில் பார்ப்பீங்க. நன்றி, வணக்கம்.